ஒவ்வொரு நாளும் நாம் இந்த வாழ்க்கையை பொருளாதாரத்தில் உயரவும் வளமாக வாழவும் வேலை, வியாபாரம், தொழில் என்ற வகையில் நாம் உழைக்கிறோம். இதிலேயே நம்முடைய மனமும் ஈடுபட்டு சோர்வுறுவதாக கருதுகிறோம். அத்தகைய மனதை ஊக்கம் செய்ய பொழுதுபோக்குகளில் ஈடுபடுகிறோம். நல்லதுதான். ஆனால் அதிலே மயக்கம் கொண்டு அதிக நேரத்தை செலவிடும் பொழுது மனம் தன்னுடைய 5 புலன்களால் அதிக சக்தியை இழக்கிறது. ஆனால் ஆர்வம் காரணமாக இன்னும் அதிகமாக்கினால் மனம் சோர்ந்து பலமிழக்கிறது. கூடவே உடல் நடத்தவும் சக்தி வற்றிவிடும்.
இதனால் மனமும் உடலும் சோர்வடைந்து தூக்கம் வந்துவிடும். ஆனால் இயல்பான இயற்கையாக வராமல் முழு தூக்கமும் கெடுகிறது. எவ்வளவு நேரம் தூங்கினாலும் மனதின் சக்தி இழப்பு சரியாகி விடுவதில்லை. அதனால் காலை விழிப்பு வருவதே தாமதமாகிறது. மேலும் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமே என்றும் நினைப்பு ஓடுகிறது. அதனால் வழக்கமான வேலைகள் எல்லாமும் கெட்டுவிடுகிறது அல்லவா? ஒரு நாள் என்பதற்கே இப்படி என்றால் இதுவே தினமும் தொடர்ந்தால் என்ன ஆகும்? நல்ல தூக்கம் என்பது நம் சக்தி ஆற்றல் இழப்பை சரி செய்யும்.
உண்மைதான். ஆனால் நல்ல தூக்கம் கெட்டுவிட்டதே. மனதின் சக்தி இழப்பு காரணமாகவும் ஐம்புலன் வழியான செலவில் கண்வலி, காது வலி, தலைவலி, உடல் வலி என்று ஒவ்வொன்றாக வரும். அந்த வலியை கவனத்தில் கொள்ளவில்லை என்றால் நோயாகவும் மாறும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஓய்வு நேரத்தை மிகச்சரியாக திட்டமிட்டு செலவு செய்யவும். இரவு 10 மணிக்கு படுத்து தூங்க முயற்சிப்பது சிறப்பு. 10:30க்குள் நன்றாக தூங்க பழகிவிடவும். இயற்கையே உங்களை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுப்பிவிடும் உண்மையை அறிவீர்கள். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.